வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் சார்பில் அரசு வேலை கேட்டு அமைதி ஊர்வலம் நடந்தது. சுதேசி பகுதியிலிருந்து புறப்பட்ட ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சட்டசபையை நோக்கி சென்றது. ஆம்பூர் சாலை அருகே போலீசார் ஊர்வலத்தை தடுத்து நிறுத்தினர். பட்டதாரிகள் அரசு வேலை கேட்டும் கோவிட் காலத்தை முன்னிட்டு 3 ஆண்டு வயது தளர்வு கேட்டும் கோஷம் எழுப்பினர்.
பல வருடங்களாக நாங்கள் படிச்சுட்ருக்கோம். இப்போ இந்த அமைதி பேரணியை நாங்கள் கையில் எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, குரூப் பி நான் கெசட்டட் போஸ்டிங்கில் ஒரு 13 துறையிலேருந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சில எக்ஸாம்லாம் 37 வருஷத்துக்கு அப்புறம் கூப்பிட்ருக்காங்க. அசிஸ்டண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் எங்களுக்கு நாங்கள் கேட்குறது, கோவிட் வந்துச்சு, இந்த கோவிட்காக ஒரு 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்குறோம். இதை நாங்கள் கேட்குறது மட்டும் இல்லைன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரயில்வே போர்டில் 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தமான் நிக்கோபார் நம்மள மாதிரி ஒரு யூனியன் பிரதேசம் தான், அதுலேயும் 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. மக்கள்லாம் கேட்டது அந்த வேண்டுகோளுக்கு இணங்க நாங்களும் அதை தான் கேட்குறோம். இந்த கோவிட்க்கும் ப்ளஸ் இந்த 37 வருஷத்துக்கு அப்புறம் சில எக்ஸாம்லாம் கால்ஃபர் பண்ணுறாங்க. 37 வருஷன்றது ஒரு ஜென்ரேஷனுடைய வாய்ப்பை இழக்கிறாங்க. நாங்கள் அதுதான் வந்து எங்களுடைய ஒரு அமைதி கோரிக்கையாக முதல்வர் அவர்கள்கிட்ட கோரிக்கையாக நாங்கள் வைக்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எங்கள் எல்லாருடைய சார்பாகவும் நாங்கள் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிக்கிறதுக்காக இந்த அமைதி பேரணியில் பங்கெடுத்திருக்கோம்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மாரிமுத்து ராஜா, வயது 46. இவரது நண்பர் செங்கோட்டை வீரகேரளம் தெருவைச் சேர்ந்த சரவணன். இவர்கள் இருவரும் சேர்ந்து இளவல், ஜீவபாரதி, யோவான், ராஜ்குமார், செந்தில் கணேசன் ஆகியோருக்கு அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி 9,10,000 ரூபாய் பெற்றனர். அதேபோல மேல கடையநல்லூர் முத்துக்குமார் என்பவருக்கு அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி அதே பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து ராஜா, அவரது மனைவி பத்மா ஆகியோர் 3 லட்சம் பெற்றனர். ஆனால் சொன்னது போல் அரசு வேலை வாங்கித் தரவில்லை. பண மோசடியில் ஈடுபட்டனர். பணம் கொடுத்த அனைவரும் தாங்கள் ஏமாற்றப்பட்டது தெரிந்து போலீசில் புகார் அளித்தனர். கடையநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாரிமுத்து ராஜா, அவரது மனைவி பத்மா ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தலைமறைவான சரவணனை தேடுகின்றனர்.
ஷார்ஜாவிலிருந்து இன்று அதிகாலை 3:45 மணிக்கு ஏர் அரேபியா விமானம் கோவை ஏர்போர்ட் வந்தது. இந்த விமானத்தில் தங்க கட்டிகள் கடத்தப்படுவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் சுங்கத்துறை அதிகாரிகள் பயணிகளையும் பயணிகளின் உடைமைகளையும் சோதனையிட்டனர். பின்னர் விமானத்தின் உட்பகுதியிலும் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது விமான இருக்கை ஒன்றின் பக்கவாட்டில் இருக்கும் உட்பக்க பேனலில் 3 பாக்கெட்டுகளில் தங்க பிஸ்கட்டுகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது தெரிந்தது. பரிசோதனையில் அவை சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 1399 கிராம் எடை தங்க பிஸ்கட்டுகள் என்பது தெரிந்தது. அவற்றை பறிமுதல் செய்த சுங்கத்துறை அதிகாரிகள் கடத்தி வந்த நபர் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நடிகையும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினருமான நமிதா தன் கணவர் வீரேந்திர சௌத்ரியுடன் இன்று மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்தார். அப்போது பாதுகாப்பு கருதி சில விவரங்களை ஊழியர்கள் கேட்டனர். இருதரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
தரிசனத்தை முடித்துவிட்டு வெளியே வந்த நமிதா மதுரையில் தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்த நிலையில் ஒரு வீடியோ பதிவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். தன்னை தரிசனம் செய்ய விடாமல் மன உளைச்சலை ஏற்படுத்தி அநாகரிகமாக நடந்து கொண்ட கோயில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் சேகர் பாபுவை கேட்டுக்கொள்வதாக கூறினார். கோயில் ஊழியர்கள் கூறுகையில், முகக்கவசம் அணிந்து வருவோரிடம் பாதுகாப்பு கருதி இதுபோல் கேட்பது நடைமுறைதான், அவர் நடிகை என்பது முன்கூட்டியே தெரியாது என்றனர். கோயிலில் நடந்த சம்பவம் குறித்து நமிதா அவரது கணவர் கூறுகையில், மதுரை இஸ்கான் கோயிலில் தரிசனம் செய்துவிட்டு கோயில் நிர்வாகிகளுடன் மீனாட்சியம்மன் கோயிலுக்கு சென்றோம். கோயில் ஊழியர்கள் அதிகாரிகள் எங்களை தடுத்து இந்துத்துவா முஸ்லிமா என கேள்வி எழுப்பி, நீங்கள் முஸ்லிம் என தகவல் கிடைத்துள்ளது, எனவே ஹிந்து என்பதற்கான சான்றிதழ் காட்டுங்கள் என்றனர். அப்போது ஆதார் அட்டையை காண்பித்த போதும் அதில் மத அடையாளம் இல்லை என கூறி அவமரியாதையாக பேசினர். 15 நிமிடங்களுக்கு மேல் வாக்குவாதம் செய்து காக்க வைத்தனர். குங்குமத்தை நெற்றியில் வைக்க சொல்லி உள்ளே அனுமதித்தனர். நாடு முழுவதும் பல கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்துள்ளோம். பிறப்பால் நாங்கள் இந்து, உரிய விளக்கம் அளித்தும் ஊழியர்கள் ஏற்கவில்லை. இது தொடர்பாக புகார் அளிக்க விரும்பவில்லை. கோயிலுக்கு வருபவர்களை கண்ணியத்துடன் வரவேற்க வேண்டும். தகுதியான அதிகாரிகள் ஊழியர்களை நியமிக்க வேண்டும். இவ்விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் என்றனர்.
எல்லாருக்கும் வணக்கம். சேகர் பாபுஜி வணக்கம். நான் நமிதா பேசுகிறேன். இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மதுரை வந்திருக்கேன். காலையில் நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறையா கோவிலில் போயிட்டு வந்தேன். ஆனால் யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை. எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கானா, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிஃபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிஃபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namitha is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யா அண்ட் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான். ஸோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கும், ஆனால் ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ்.